ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் SKJ. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் தாங்க நான் உங்களுக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பிளாட்டோட டீட்டெயில்ஸ் சின்னதாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சு ஒரு 6.5 சென்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிளாட் வந்து சேலுக்கு கொண்டு வந்திருக்கோங்க. அது வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்க பின்னாடி பார்த்துட்டு இருக்க அந்த பாலம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகக்கூடிய NH ரோடுங்க. அந்த NH road வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் கரெக்டாக othakkalmandapam ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய இந்த பாலம்ங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ரோடு இருக்கு இல்லைங்களா, இங்கே பின்னாடி அந்த காம்பவுண்டு தெரியும் உங்களுக்கு கடைசியாக. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு othakkalmandapam to Chettipalayam போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து வெறும் ஒரு 10 மீட்டர்லையும் NH ரோட்லேருந்து வெறும் ஒரு 30 மீட்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? இந்த பிளாட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து 6.5 சென்ட். இது முழுக்க முழுக்க நீங்கள் யாரெல்லாம் வந்து ஒரு Mansion பர்பஸ், ஒரு ரெண்டல் பர்பஸ்க்காக பில்டிங் போடுறதுக்காக இடம் தேடிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு சரியாக செட் ஆகக்கூடிய பிளாட்டுங்க இந்த பிளாட்டு. ஓகேங்களா? ஸோ வாங்க டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். பக்கத்தில் என்னென்ன காலேஜஸ் இருக்குது, அதாவது ரெண்டலுக்கு என்ன பொட்டன்ஷியல் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிச்சிடறேன். Mansion கட்டி விட்டா எந்த மாதிரி பசங்கள்லாம் வந்து வாடகைக்கு நீங்கள் வைக்கலாம், எப்படியெல்லாம் மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்கள் உங்களுக்கு othakkalmandapam to Chettipalayam போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேங்க, பழைய கொச்சின் பைபாஸாக இருந்த ரோடு. ஓகேங்களா? அதுல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு 15 அடி தடம் வருதுங்க. இந்த 15 அடி தடமே வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ல இருந்து எல்லாம் ஒரே ரிலேஷன்ல இருக்கக்கூடியவங்களோட இடம் தான். ஓகேங்களா? இவங்க எல்லாருமே வந்து DTCP approval எல்லாமே வாங்கி பிளான் அப்ரூவலாக வாங்கி வீடு கட்டிட்டாங்க. ஸோ அவங்க அதை கட்டின அந்த வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வாடகைக்கு தாங்க விட்டுருக்காங்க, ஃபுல்லி ரெண்டல் பர்பஸ் தான். ஸோ இந்த ஏரியா பொறுத்து தாராளமாக நீங்கள் வந்து சூஸ் பண்ணலாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடம் இந்த கல்லுக்கிட்ட ஆரம்பிக்குதுங்க. இந்த கல்லுல இருந்து உங்களுக்கு அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல் வருது. ஸோ அப்படியே பேக் சைடில் போயிட்டு ஒரு ஸ்கொயர் டைப்ல அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக 6.5 சென்ட்ல அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த 6.5 சென்ட்ல அமைஞ்சிருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு Mansion பர்பஸ் கீழே வந்து நீங்கள் பார்க்கிங் லாட் விட்டு மேலே நீங்கள் ரூம்ஸ் லைனாக எடுத்து விட்டாலும் தாராளமாக போகுங்க. ஸோ முன்னாடி நீங்கள் அங்கே பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி ஹைவேங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி NH ரோடுங்க. அந்த NH ரோட்டுக்கு சரியாக என்னங்க ஒரு 30 மீட்டர் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே நீங்கள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், இங்கே எல்லா பேரும் பாருங்களேன் Mansion டைப்பில் எல்லாமே வீடுங்க இங்கே எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரியான ஏரியா தான் இது. ஸோ இந்த ஏரியாவுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கற்பகம் ஹாஸ்பிட்டல் ப்ளஸ் காலேஜ் வந்து உங்களுக்கு அங்கே தெரியுதுங்க பாருங்க, அது கற்பகம் காலேஜுங்க. ஸோ இந்துஸ்தான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்துஸ்தான் வந்து இந்த பில்டிங்க்கு பேக் சைடு மாதிரி உங்களுக்கு தெரியும், அந்த பாலத்துக்கு பேக் சைடு, அதனால நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இங்கே வேறு யாரெல்லாம் இந்த பசங்கள்லாம் வருவாங்க, இங்கே எல்லாம் சுற்றிலுமே உங்களுக்கு கம்பெனிஸ் நிறையாவே இருக்குங்க. ஸோ இங்கே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செட்டிப்பாளையம் டு போத்தனூர், அதாவது othakkalmandapam to உங்களுக்கு செட்டிப்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிஸ் நிறையவே இருக்கும். அந்த கம்பெனிஸில் வேலை செய்கிற பசங்க ஒவ்வொருத்தருமே வந்து 2000 ரூபா வாடகை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பார்க்குறது புதுசாக இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேங்க, வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த பிளாட் வந்து fully based on mansion and commercial purpose. நீங்கள் ரெண்டலுக்காக இடம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வாங்கி போட்டு தாராளமாக வந்து நீங்கள் வந்து பில்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரெண்டல் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க மாசமானா. ஓகேங்களா? ஸோ இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இதற்கான பட்டாலேருந்து எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டீங்கன்னு நம்புறேங்க. இந்த இடத்துக்கான பட்டாலேருந்து எல்லா காப்பியும் பக்காவாக வச்சுருக்காங்க. ஈஸி வந்து கிளியர் டைட்டிலாக தான் இருக்குங்க. ஓகேங்க, நாங்கள் செக் பண்ண வரைக்கும் கிளியர் டைட்டிலாக இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த ரெண்டல் பர்பஸ்க்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, Mansion பர்பஸ்க்காக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இடம் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்த தாராளமாக சூஸ் பண்ணலாங்க. இந்த இடத்துக்கு ஓனர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சென்டின் விலை 9 லட்சம் ரூபாய் கோட் பண்ணுறாங்க. 6.5 சென்ட் இருக்குங்க. இதுல இருந்து நெகோஷியபிள் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்று தான், நீங்கள் வந்து சைட்டை பாருங்க, பார்த்துட்டு உங்களுக்கான ரேட் என்னங்கிறது எங்களுக்கு சொல்லுங்க. ஸோ நம்ம அதை அவங்களுக்கு கன்வே பண்ணுவோம். பண்ணிட்டு அவங்களுக்கு ஓகே அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ப்ரொசீட் பண்ணிக்கலாங்க. லீகல் பார்க்கறதுலேருந்து டாக்குமெண்டேஷன் வரைக்கும் எல்லாமே கூட இருந்து பண்ணி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்புங்க. ஸோ நீங்கள் ரெண்டல் பர்பஸ்க்கு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். SKJ வேணா என்னை சந்திக்க வாங்க, நேரில் சந்திப்போம். நன்றி மக்களே.